பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமேன். மரியே வாழ்க. Indraiya Iraivarthai: வலியோரிடம் கண்டிப்பான கணக்கு கேட்பார். A strict inquiry is in store for the mighty. சாலமனின் ஞானம் அதிகாரம் 6 வசனம் 8. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து பரிசுத்தர், வல்லவர், நல்லவர், பெரியவர், நேர்மையுள்ளவர். அவருடைய இரக்கம் எல்லையற்றது. அவர் கற்பித்தவாறு வாழுகின்ற அவருடைய தூய இறை மக்களை துன்புறுத்தி, உங்கள் கடவுளால் என்ன செய்ய முடியும், உங்கள் கடவுளாலேயே உங்களை காப்பாற்ற முடியாது என்று சொல்பவர்களுக்கு ஐயோ கேடு. எவ்வளவு வலிமை படைத்திருந்தாலும் நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவின் முன்பு அது ஒரு குப்பை. நம் கடவுள் இயேசு கிறிஸ்து உண்மையின் தெய்வம், சத்தியத்தின் தெய்வம். அவரால் உண்மையும் நீதியும் ஒருபோதும் சாகாது. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவால் நீதிக்கு இறப்பு என்பது எப்பொழுதும் இல்லை. நம் கடவுள் இயேசு கிறிஸ்துவுக்கு அஞ்சி தூய வாழ்வு வாழுங்கள். இல்லாவிடில் உங்களிடம் உள்ள செல்வமும் அந்தஸ்து, பெருமை, செல்வாக்கு இவை அனைத்தும் உங்களை பாதுகாக்க பயன்படாமல் போகும். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. ஆமேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். என்னென்ன துன்பம் வந்தாலும் நான் கலங்கிடவே மாட்டேன். யார் என்ன சொன்னாலும், யார் என்ன சொன்னாலும் நான் சோர்ந்து போக மாட்டேன். நான் சோர்ந்து போக மாட்டேன். கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி வெற்றி உண்டு. கிறிஸ்துவுக்குள் வாழும் எனக்கு எப்போதும் வெற்றி வெற்றி உண்டு.